இந்துக் கல்லூரி. இந்தக் கல்லூரி டெல்லி நகரில் அமைந்துள்ளது. இது இந்தியாவின் சிறந்த கல்லூரிகளில் முதலிடத்தைப் பெற்றுள்ளது. மிராண்டா ஹவுஸ். டெல்லி மாணவிகளுக்கான உயர்தர கல்வியை வழங்கும் மிராண்டா ஹவுஸ் டெல்லியில் உள்ளது. செயின்ட் ஸ்டீபன்ஸ் கல்லூரி, டெல்லி. செயின்ட் ஸ்டீபன்ஸ் வரலாறும் பெருமையும் மிக்க ஒரு கல்லூரி. ராமகிருஷ்ணா மிஷன் விவேகானந்தா நூற்றாண்டு கல்லூரி, கொல்கத்தா. தத்துவமும் கல்வியும் ஒன்றிணைந்தும் உருவான கல்லூரி இது. ஆத்மா ராம் சனாதன் தர்மக் கல்லூரி, டெல்லி. அறிவையும் ஒழுக்கத்தையும் முதன்மைப்படுத்தும் இந்த கல்லூரி டெல்லியில் உள்ளது. செயின்ட் சேவியர் கல்லூரி, கொல்கத்தா. பாரம்பரியமும் நவீனமும் இணைந்த கல்வி மையம் செயின்ட் சேவியர். பிஎஸ்ஜிஆர் கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரி, கோயம்புத்தூர். தமிழ்நாட்டின் பெருமையாக விளங்கும் மகளிர் கல்லூரி இது. லயோலா கல்லூரி, சென்னை. சென்னையின் இதயத்தில் அமைந்த உயர்தர கல்லூரி லயோலா. கிரோரி மால் கல்லூரி, டெல்லி. மாணவர்களின் வளர்ச்சிக்கு வழிகாட்டும் கல்லூரி. லேடி ஸ்ரீராம் கல்லூரி, டெல்லி. மாணவிகளுக்கான சிறந்த கல்வியை வழங்கும் பெயர் பெற்ற கல்லூரி.